வேலை செய்யும் வீட்டில் யாரும் இல்லை, அதான் லைவ்ல இருக்கேன். Okay okay. அதுக்குள்ளே வெளியில் ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு போய் பார்க்க போனேன். அப்புறம் மதியானம் என்ன சமையல் இன்னைக்கு அதை சொல்லுங்க. எனக்கு அதுக்கு மேலே பாட வரல, போங்க செந்தில். உன் கையை கோத்து வாரேன், காலம் பூரா என்ன தாரேன். நீங்கள் கவிஞரா செந்தில்? பாடல் வரிகள் எல்லாம் எழுதுறீங்களே, அருமை அருமை. பொன்மானி கோபம் ஏனோ, பொன்மானி கோபம் ஏனோ, காதல் பால் குடம் கள்ளாய் போனது, ரோஜா ஏனடி முள்ளாய் போனது, பொன்மானி கோபம் ஏனோ, காவல் காப்பவன் கைதியாய் நிற்கிறேன் வா, ஊடல் என்பது காதலன் கௌரவம் போ, ரெண்டு கண்களும் ஒன்றின் மேல் கோபம் கொள்வதா, லாலா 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 லாலா. ஆண்கள் எல்லாம் பொய்யின் வம்சம், கோபம் கூட மின் வம்சம் நாணம் வந்தால் உடல் போகுமோ? பொன்மானி கோபம் ஏனோ? காதல் பால் குடம் கள்ளாய் போனது, ரோஜா ஏனடி முள்ளாய் போனது. லா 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 லா. இது என்னது, சைலண்ட் வாட்சா? ம் ம் மலையோரம் விளையாடும் மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே. அப்புறம் விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே. கோபம் இல்லை மானி. அப்படியா? ம். பூமரக்காடு சாமரந்தான் வீசுது இங்கே வாசனதான். மாநிற பூவே யோசனை ஏனோ, மாமனத்தானே சேரணும் நானே. ஆ ஆ. மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே, விளையாட்ட சொல்லி தந்ததாரு, விளையாட்ட சொல்லி தந்ததாரு.